மாயக் காட்டின் ரகசியம் – Chandru's Magical Forest Journey. Modern Tamil moral story. சென்னையில் வசிக்கும் பள்ளி மாணவன் சந்த்ரு, adventure stories-க்கு மிகவும் விரும்பியவன். ஒருநாள் ஆன்லைனில் “The Sky Forest Portal” என்று ஒரு ரகசிய map கிடைக்கிறது. அதில் “உண்மையான தைரியம் உள்ளவர்களுக்கே இந்த காட்டின் கதவு திறக்கும்” என்று எழுதப்பட்டிருந்தது. அந்த இரவு, சந்த்ரு அவர்களுடைய terrace-இல் map-ஐ திறந்து பார்த்தவுடன், ஒரு நீல ஒளி அவரை சுற்றி, வானத்தில் மிதக்கும் ஒரு மாயக்காடு முன் தோன்றுகிறது. மரங்கள் எல்லாம் பளபளக்கும் கண்ணாடி கிளைகளுடன், வண்ணக்கதிர்களை வீசியன. அதிலிருந்து ஒரு சிறிய உயிரி ஓடிவருது. லுமி, ஒளி தரும் நரி. “சந்த்ரு! நாங்கள் உன்னை எதிர்பார்த்தோம்,” என்று அது சொன்னது. ஆகாயக் காட்டில் அக்னி குளம் எனும் ஒரு மாய நீரூற்று இருந்தது. அதுவே காடு உயிருடன் இருக்க காரணம். ஆனால் ஒரு modern மந்திரியன் படத்ரி அதை கைப்பற்ற முயல்கிறான். அவன் எல்லாம் tech-based spells, hologram illusions, energy traps போன்றவையை பயன்படுத்துகிறான். லுமி சொன்னது: “அக்னி குளத்தை காப்பாற்றக்கூடிய ஒரே மனிதன்—உண்மையை பேசுபவன் தான்.” சந்த்ரு அதை கேட்டதும் குழம்பினான். “எனது உண்மை? அது எப்படி காடை காப்பாற்றும்?” படத்ரி சந்த்ருவை தடுத்து நிறுத்த hologram maze ஒன்றை உருவாக்குகிறான். அதில் 100 போலி பாதைகள். போலி மரங்கள். போலி கதவுகள். ஆனால் ஒரே ஒரு கதவே உண்மையானது. லுமி மெதுவாக பூசுகிறது. இங்கே நுட்பம் இல்லை, உண்மைதான் முக்கியம். உன் மனதில் உள்ள உண்மை ஏற்கும் கதவே திறக்கும். சந்த்ரு தன்னை கேட்டான். நான் இங்கே வந்தது காரணம் என்ன? அவன் உண்மையாக நினைத்தது. நான் பயந்து ஓடாமல் உதவ விரும்புகிறேன். அந்த உண்மை நினைத்த தருணத்திலேயே மேஸ் இல் உள்ள ஒரு கதவு பிரகாசித்து அவன் முன் திறந்தது. படத்ரி எனர்ஜி ஸ்டாஃப் எடுத்து தாக்குகிறான். சந்த்ருவிற்கு மந்திரம் தெரியாது. ஆனால் அவன் நினைவு, உண்மை பேசும் ஒருவனின் இதயம் மிகப்பெரிய மந்திரம். சந்த்ரு பெரிய சத்தத்தில் சொல்கிறான். இந்த காடு உங்களுடையது அல்ல, இதை பாதிக்கக்கூடாது. அவன் சொல்லும் உண்மையான உணர்வு ஒளியாக மாறி படத்ரியின் டெக் ஸ்பெல்ஸ் ஐ உடைத்து, மந்திரியை பின்தள்ளிவிடுகிறது. அக்னி குளம் மீண்டும் ஜொலிக்க ஆரம்பித்தது. காடு சந்த்ருவை நன்றி சொல்ல ஒளி மழை பொழிகிறது. லுமி சொன்னது: உண்மையை தேர்வு செய்யும் தைரியம், அதுவே மிகப்பெரிய மாயம். அந்த ஒளி மழை அவனை மீண்டும் terrace-க்கு கொண்டு வருகிறது. அவன் கையில் ஒரு சிறிய கிறிஸ்டல் லீஃப் இருந்தது, அவன் உண்மையை நிரூபித்த அடையாளம். ஒளி வீசும் நட்சத்திரம் moral கருத்து பாடம். உண்மையை பேசுவது ஒரு மந்திரம் போன்ற சக்தி. உண்மையான மனதிற்கு எந்த மாயமும், எந்த சோதனையும் தடை செய்ய முடியாது.
Welcome to Kaka Kids, come sing along. Stories and rhymes where you belong. Laugh and learn, it's so much.